நேத்து சென்னையில வந்து இந்திய விமானப்படையின் தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்ற விமானப்படை நாள் நிகழ்வு நடந்தது. தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிந்து தொண்ணூத்தி மூணாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற அந்த நிகழ்வை ஒரு சாகச நிகழ்ச்சியாக பொதுமக்களுக்கு இந்திய விமானத்துறை நடத்தி காட்டியது. இதன் மூலம் இந்திய விமானத்துறை எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை உலகத்துக்கு காட்டுவதற்கும், உலகத்தில் நான்காவது மிகப்பெரிய விமானப்படையாக இந்திய படை இருக்கிறது என்பதை ஒரு பேரறிவிப்பு செய்வதற்கும் இது பெரிய அளவில் பயன்பட்டது. மிகப்பெரிய சாகச நிகழ்ச்சிகளை எல்லாம் மக்களுக்கு நடத்தி காட்டி இந்திய விமானப்படையின் மீது மக்களுக்கு, இந்திய குடிமக்களுக்கு ஒரு பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தினார்கள். ஆனால் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்திய தமிழக அரசு என்ன மாதிரியான திட்டமிடுதல்களை முன்வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள் என்று பார்த்தால் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. மெரினா கடற்கரை என்பது ஒரு ஒரு லட்சம் பேர், அதிகபட்சம் போனா ஒரு ரெண்டு லட்சம் பேர் திரள்ற ஒரு இடம். அந்த இடத்துல பதினஞ்சு லட்சம் மக்கள் திரண்டிருந்தார்கள் என்று பெருமையோடு தமிழக அரசு சொல்லிக் கொள்கிறது. பதினஞ்சு லட்சம் மக்கள் திரள்கிற போது அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதியை மாநில அரசு ஏற்படுத்தி கொடுத்ததா என்று கேட்டால் ஏற்படுத்தி கொடுக்கல. பதினஞ்சு லட்சம் மக்கள் வருகிற போது அவர்களுக்கான கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்ததா என்று கேட்டால் ஏற்படுத்தி கொடுக்கல. சரி, பதினஞ்சு மக்கள் லட்சம் மக்கள் வருகிற போது, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பகல் பதினோரு மணியிலிருந்து நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா சூரியனுடைய கதிர்கள் நேரடியா மக்கள் மேல படுகிற போது அதுல வந்தவர்கள வயதானவர்கள் இருக்காங்க, பெண் பிள்ளைகள் இருக்காங்க. இவர்களெல்லாம் அந்த கொடும் வெயில்ல வந்து எப்படி வந்து தாக்கு பிடிப்பார்கள்? அப்படி யாருக்காவது உடல்நலம் பாதிக்கப்பட்டால், ஒரு மயக்கம் ஏற்பட்டால் அவர்களை பாதுகாப்பதற்கான மருத்துவ முகாம்கள் முறையாக அமைக்கப்பட்டிருந்துச்சா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. சரி, பதினஞ்சு லட்சம் பேர் வர்றாங்க, எல்லாரும் பேருந்துலயோ எல்லாரும் தொடர் வண்டியிலையோ வர்றதில்லை. அப்ப வாகனங்கள்ல வர்றாங்க, குடும்பம் குடும்பமாக ஈருருளியில வர்றாங்க, அதாவது டூ வீலர்ல வர்றாங்க, குடும்பம் குடும்பமாக கார்ல வர்றாங்க. இப்ப இந்த காரெல்லாம் எந்த இடத்துல நிறுத்துவது? பதினஞ்சு லட்சம் மக்கள் வருகிற அந்த பைக்கு இதெல்லாம் எந்த இடத்துல நிறுத்துறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு முறையான ஏற்பாடுகளை மாநில அரசு செய்திருக்கா அப்படின்னு கேட்டா செய்யல. அதனாலதான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாநில அரசு அலட்சியமாக இந்த நிகழ்வை நடத்தியதால் கிட்டத்தட்ட ஐந்து பேருக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கடுமையாக கொட்டும் வெயிலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பசியால் மயங்கி விழுந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா மாநில அரசே சொல்லுது, என்ன சொல்லுது, கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல மயங்கி விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று மாநில அரசே சொல்லுது. வந்து பாத்தீங்கன்னா ஸ்டான்லி மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஓமந்தூரார் மருத்துவமனை போன்ற மருத்துவமனைகள் எல்லாம் மக்கள் நிறைந்து வழுக வழிகிற அளவுக்கு ஆஹ் ஒரு பெரும் ஆஹ் நெருக்கடியை அந்த பதினஞ்சு லட்சம் மக்கள் திரண்ட அந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கிறது. மயங்கி விழுந்தவர்களை ஆம்புலன்ஸ்ல வந்து எடுத்துட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணா ஆம்புலன்ஸ் வந்து நம்பரை வந்து யாருமே எடுக்கல. வந்த ஆம்புலன்ஸும் உள்ள வர முடியாமல் கத்திக்கிட்டே ரோட்லயே நிக்குது. மக்கள் கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்து வர முடியல. சரி, காவல்துறை அதிகாரிகள் என்ன, போக்குவரத்து துறை அதிகாரிகள், காவல்துறை காவலர்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன வேலை செஞ்சாங்க அப்படின்னு கேட்டா, அங்க வந்திருந்த மக்கள் ரெண்டு விதமா வந்திருக்காங்க. ஒண்ணு விஐபி, இன்னொன்னு விவிஐபி. விஐபி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவர்களை பாதுகாப்பது, அவர்களுக்கான போக்குவரத்து வசதிகளை செய்து கொடுப்பது, அவர்களை பாதுகாப்பாக அங்கிருந்து வெளியிலே அனுப்புவது, இதுலதான் காவல்துறை கவனமா இருக்கு. அடுத்து விவிஐபி, அதுக்கு வந்து சூப்பர் செக்யூரிட்டி கொடுத்து அவர்களுக்கு எந்த சிக்கல்களும் இல்லாமல் அவர்களுடைய வாகனங்களை உள்ள கொண்டுகிட்டு வந்து அவர்களை பாதுகாப்பா உட்கார வைக்கிறது, திரும்ப அவர்களை அங்கிருந்து பாதுகாப்பா வெளியில கூட்டிட்டு போறது, இந்த வேலையை மட்டும்தான் காவல்துறை அதிகாரிகள் செய்யறாங்க. சரி, ரோட்டோரமா அங்கங்க இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு காவலர்களும் மக்களுக்கு ஏதேனும் உதவி செய்தார்களா அப்படின்னு கேட்டா யாரும் எந்த உதவியும் செய்யல. திட்டமிடப்படாமல் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகிவிட்டார்கள். நிகழ்ச்சி காலையில பதினோரு மணிக்கு தொடங்கி ஒரு மணி முப்பது நிமிடத்துக்கு இந்த நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. ஆனால் மக்கள் அந்த பதினஞ்சு லட்சம் பேர் மக்கள் வெள்ளத்துல மிதந்து போய் தங்களுடைய டூ வீலரை தேடி எடுத்து தங்கள் குடும்பத்தை கூட்டிக்கிட்டு இந்த டிராபிக்ல மிதந்து வீட்டுக்கு போறதுக்கு இரவு எட்டு மணி ஆயிப்போச்சு. என்ன சொல்ல போனா சில பேர் வந்து நான் ஆறு மணி ஏழு மணி எட்டு மணின்னு போய் வீட்டுக்கு சேர்ந்துருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தத்தை நமக்கு வந்து வரவழைக்குது. விஜய் ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்டபோது காவல்துறை, மாவட்ட காவல்துறை இருபத்தி ஓரு கேள்விகளை விஜய் கிட்ட கேட்கிறாங்க. என்ன கேள்வி எல்லாம் கேட்கிறாங்க? நீங்க அஞ்சு லட்சம் பேர் திரள்வாங்கன்னு நாங்க எஸ்டிமேட் பண்றோம் அப்படின்னா அஞ்சு லட்சம் பேருக்கும் கழிப்பிடம் எந்த எந்த இடத்துல வைப்பீங்க, எப்படி வைப்பீங்க, அதுக்கு எங்களுக்கு சொல்லுங்க. அடுத்தது அஞ்சு லட்சம் பேருக்கும் குடிதண்ணீர் எங்க இருந்து கொடுப்பீங்க?
அஞ்சு லட்சம் பேரும் வர்ற வாகனங்களை எந்த பக்கம் நிறுத்துவீங்க? ஆண்களை எந்த பக்கம் நிறுத்துவீங்க? பெண்களை எந்த பக்கம் நிறுத்துவீங்க? இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்டீங்கல்ல, அதுல ஒரு அஞ்சு கேள்வி ஆறு கேள்வியை தமிழக அரசுக்கு கேட்டிருந்தா இது போன்ற ஒரு அவலங்கள் நடந்திருக்குமா? காவல்துறை அதி காவல்துறை தலைவர், தமிழ்நாடு காவல்துறை தலைவர் டிஜிபியை நான் கேட்கிறேன், போக்குவரத்து துறை காவல்துறை உயர் அதிகாரியை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்க ஏன் தமிழக அரசை இது போல எந்த விதமான முன்னேற்பாடுகளும் செய்யாம எப்படி அனுமதிச்சீங்க? இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா கேள்வி கேட்டதும் மதிப்புக்குரிய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் பதில் சொல்றாங்க, நாங்க எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி. பதினஞ்சு லட்சம் பேருக்கு எத்தனை மருத்துவ முகாம்களை உருவாக்கி வச்சிருந்தீங்க? இந்த பதினஞ்சு லட்சம் பேருக்கும் எத்தனை தற்காலிக கழிப்பிடங்களை உருவாக்கி வச்சிருந்தீங்க? இந்த பதினஞ்சு லட்சம் பேருக்கும் எத்தனை செவிலியர்களை நீங்க வந்து முன் வச்சிருந்தீங்க? யாராவது ஒருத்தர் மயங்கி விழுந்தவர்களை அந்த அங்க கூட்டத்தில் இருக்கக்கூடிய இளம் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைங்க, வயசுக்கு வந்த பிள்ளைங்க எல்லாம் மயங்கி மயங்கி விழுகுறாங்க பொத்து பொத்துன்னு. அவங்களெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாங்க, நிழலை நோக்கி தூக்கிட்டு ஓடுறாங்க, மருத்துவமனையை நோக்கி தோல்ல தூக்கிட்டு இந்த பிள்ளைகள்லாம் மாத்தி மாத்தி தூக்கிட்டு போறாங்க. அப்ப இது இதை இதை செஞ்சிருக்க வேண்டியது யாரு? உரிய பாதுகாப்பை அளித்திருக்க வேண்டியது யாரு? அதே மெரினா கடற்கரையில மெரினா புரட்சி என்று சொல்லப்படுகிற ஜல்லிக்கட்டு புரட்சிக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டார்களே, யாராவது ஒருத்தருக்கு உணவு இல்லைங்கிற பிரச்சனை அங்க ஏற்பட்டுச்சா? யாராவது ஒருத்தருக்கு குடிக்க தண்ணி இல்லைங்கிற பிரச்சனை அங்க ஏற்பட்டுச்சா? யாராவது ஒருத்தருக்கு அங்க கழிப்பிட சிக்கல்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சா? எப்படி அதையெல்லாம் வந்து பொதுமக்கள் தன்னெழுச்சியாக கூடுகிற அந்த மக்களுக்கு எப்படி அது அந்த வசதிகளை எல்லாம் செய்து கொடுத்தார்கள்? சாதாரண மனிதர்கள் திட்டமிட்டு அங்கு கூடுகிற மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை நிவர்த்தி செய்து கொடுக்கிற போது உங்களால ஏன் வந்து அதை செஞ்சு கொடுக்க முடியல? சொல்லுங்க பாப்போம். நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு கொஞ்சம் கூட பயன்படாத ஒரு ரேஸ் நடத்துறீங்க, தரையில வந்து ஒரு ரேஸ நடத்துறீங்க, இப்போ வானத்துல வந்து ஒரு சாகச நிகழ்ச்சியை நடத்துறீங்க. இந்திய ராணுவத்தை பார்த்து நான் வந்து கேள்வி கேட்கிறேன், நீங்க இந்த சாகசங்களை எல்லாம் நீங்க நகர்த்து நடத்தி காட்டின போது ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கு. இந்திய விமானத்துறையே, இந்திய இந்திய விமான படையே. ஆனால் நான் கேட்கிறேன், இந்திய குடிமக்கள் இந்திய குடிமக்கள் இந்த குராங்கணில நாற்பத்தி மூணு பேரு காட்டு தீ பத்தி எரிஞ்ச போது மாட்டிக்கிட்டு முழிச்சாங்களே, அப்ப எங்க போனீங்க நீங்க? சாகசம் காட்ட வேண்டியதானே அங்க போய் அந்த நாற்பத்தி மூன்று உயிர்களை காப்பாத்திருக்கலாமே. நீங்க ஹெலிகாப்டர்ல போய் இறங்கி நேற்று செஞ்சு காட்டுனீங்களே, எதிரிகிட்ட போய் நம்ம படை வீரர்கள் மாட்டிக்கிட்டா எப்படி காப்பாத்துறதுன்னு செஞ்சு காமிச்சிங்களே. தீக்குள்ள, காட்டு தீக்குள்ள மாட்டிக்கிட்ட நாற்பத்தி மூணு பேரை காப்பாத்தி இருக்கலாமே நீங்க. உங்களுக்கு அவமானமா இல்லையா? இந்திய குடிமக்கள் நாற்பத்தி மூணு பேர் காட்டு தீக்குள்ள செத்து போன போது இந்திய விமானப்படை என்ன செஞ்சிச்சுன்னு நான் கேட்கிறேன்.
இந்த நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்கு இந்த விமானப்படையா, இல்ல சாகசங்கள் சர்க்கஸ் வானத்துல சர்க்கஸ் காட்டுறதுக்கு விமானப்படையா? நான் கேட்கிறேன். ஒக்கி புயல்ல கடலுக்குள்ள வந்து போட்டெல்லாம் ஒட்டஞ்சு போய் உயிருக்கு தத்தளிச்சுட்டு கிடந்த அந்த அந்த மீனவர்கள் எத்தனை பேர் கடல்ல செத்து மிதந்தான். அப்ப நீங்க எல்லாம் எங்க போனீங்க? அப்ப போய் சாகசங்கள் ஏன் புரியல நீங்க? அப்ப அந்த கடலுக்குள் தத்த தத்தளிச்சுக்கிட்டு எப்படியாவது உயிர் பிழைச்சிடணும்னு துடி துடிச்ச மீனவனை நீங்க ஏன் காப்பாத்தல? இந்திய இந்திய மீனவர்களை இலங்கை ராணுவம் இதுவரைக்கும் ஆயிரம் இந்திய குடிமக்களை சுட்டு கொன்னு இருக்கு. அங்க போய் ஏன் உங்களுடைய சாகசங்களை ஏன் நிகழ்த்தி காட்டல? நான் கேட்கிறேன். சர்க்கஸ் வேலை காட்டுறதுக்கு தான் நீங்க இருக்கீங்களா? மக்களை காப்பாத்துறதுக்கு நீங்க இல்லையா? சென்னை வெள்ளத்துல மக்கள் மிதந்தானே, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம தண்ணிக்குள்ள வந்து மக்கள் தத்தளித்தார்களே, வர்தா புயல் வந்துச்சே, தானே புயல் வந்துச்சே, அப்படி அப்பெல்லாம் நீங்க எல்லாம் எங்க போனீங்க இந்த மக்களை காப்பாற்றாமல்? சொல்லுங்க பாப்போம். அதே மாதிரி தமிழக அரசை பார்த்து நான் வந்து கேட்கிறேன், பதினஞ்சு லட்சம் மக்கள் திரண்டு இந்த சாகச நிகழ்ச்சியை பார்த்தாங்க, இது லிம்கா சாதனையில வந்து இடம்பெற்றிருக்குன்னு பெருமை அடிச்சுட்டு இருக்க உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், சென்னை நகர்ல இதை நடத்தணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? இருக்கான்னு கேட்கிறேன். ஏன் இதை நாகப்பட்டினம் மாதிரி ஒரு பறந்து விரிந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதியில போய் நடத்தி இருக்கலாமே? ஏன் இதை கடலூர் போன்று பெரிய நிலப்பரப்பு இருக்கிற பகுதிகளில் போய் அதை செஞ்சிருக்கலாமே? இதை எதுக்கு நீங்க வந்து சென்னையில ஏன் நடத்தி இவ்வளவு பெரிய ஒரு அவலத்தை இந்த மக்களுக்கு ஏற்படுத்துறீங்க? இது வந்து ஒரு ஒரு துக்ளக்கு ஆட்சி மாதிரில இருக்கு பாக்குறதுக்கு. இது வந்து இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல நடக்கிறது மாதிரில இருக்கு உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம். அதனால தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மக்களுக்கு நெருக்கடி கொடுக்கிற செயல்கள் எல்லாம் முன்கூட்டியே திட்டமிடுங்க. எதுக்கு வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, எதுக்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, எதுக்கு அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் எதுக்கு இருக்காங்க? அவங்க எல்லாம் உட்கார்ந்து பேசி ஒரு திட்டமிடுதலை வந்து முன்னெடுக்க மாட்டீங்களா? இதுக்கு சில பேர் வந்து திமுக ஊடகங்கள், திமுக ஊபிகள்லாம் சில பேர் இருநூறு ரூபாய்க்கு உழைக்கிற நண்பர்கள்லாம் சில பேர் சொல்றாங்க, ஆஹ் வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்துல தான் வந்து கும்பகோணத்துல வந்து நூறு பேர் செத்து போயிட்டாங்க மகாமகத்துல, ஆஹ் அதெல்லாம் வந்து ஆஹ் இல்லையான்னு. திராவிட ஆட்சியாளர்களுக்கு மக்களை பத்தி கவலை இல்லை. அது அண்ணா திமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி. யாராவது திமுக அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் கொண்டு போய் நூறு பேரை குளத்துக்குள்ள வச்சு கொன்ன போது அவங்களை யாராவது போற்றி புகழ்ந்தாங்களா? நான் கேட்கிறேன். மக்கள் செத்து போறத அனுமதிக்கிறவர்கள் தான் இந்த இந்த திராவிட ஆட்சியாளர்கள், திராவிட சித்தாந்தவாதிகள். அண்ணா திமுக இருந்தாலும் அப்படிதான், திமுக இருந்தாலும் அப்படிதான். நீங்க எப்படி அண்ணா திமுகவுக்கு மகாமக குளத்தில் நூறு பேர் செத்து போனது எப்படி அவமானமோ அசிங்கமோ கேவலமோ, வரலாற்றில் அது எப்படி வந்து ஒரு ஒரு கருப்பு புள்ளியா எப்படி இருக்குதோ அதே மாதிரிதான் இந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சி திமுக ஆட்சிக்கு ஒரு கரும் புள்ளி. திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது துள்ள துடிக்க ஒரு அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க. ஜான் பாபுன்னு ஒருத்தர் பாவம், கொருக்குப்பேட்டையை சேர்ந்த ஜான் பாபு, இது பெருங்களத்தூர் சேர்ந்த ஒரு நண்பர் ஒருத்தர் கார்த்திகேயன் ஒருத்தர், அப்புறம் ரெட் ஹில்ஸ் சேர்ந்த ஒருத்தர், பெரம்பலூரை, இந்த மாதிரி பல பல பேர் கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிட்டதா சொல்றாங்க. அதுல ஒருத்தர் யாருன்னே இன்ன வரைக்கும் தெரியாம இருக்கு அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. எத்தனையோ பெண்கள் மயங்கி மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. குடிக்க தண்ணி தண்ணி தண்ணின்னு அலையா அலைஞ்சிருக்காங்க. எந்த இடத்துலயும் குடிக்க தண்ணி கிடையாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அண்ணா சாலை, வாலஜா இது ஆர்கே சாலை, அதுக்கப்புறம் கத்தீட்ரல் சாலை, அதுக்கப்புறம் வாலஜா சாலை, இப்படி எல்லா சாலைகள்ல இருந்த வணிக வளாகங்கள் எல்லாத்தையும் மூடிட்டீங்க. போய் மிரட்டி மூட்டு மூட வச்சுட்டீங்க. இருக்கிற எல்லா கடைகளையும் அண்ணா சாலைகள்லாம் எந்த கடையும் திறக்கக்கூடாது ஏழு மணில இருந்து நாலு மணி வரைக்கும்னு காவல்துறை ஸ்ட்ரிக்டா நேர நேரடியா போய் போய் எல்லாருக்கும் சொல்லி கடைகள் எல்லாம் மூட வச்சுட்டீங்க. எப்படி வந்து மக்கள் வந்து தண்ணி வாங்கி குடிப்பாங்க? எப்படி ஒரு ஜூஸ் வாங்கி குடிப்பாங்க? எப்படி வந்து ஒரு டீ வாங்கி குடிப்பாங்க? சரி, அதை விடுங்க. இப்படி எல்லா வணிக வளாகங்களையும் மூட வச்சுட்டீங்களே, எத்தனை ஆயிரம் கோடி நஷ்டம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. இந்த வணிகர்கள் ஏன் உங்களால பாதிக்கப்படணும்? நீங்க போய் உட்காந்து உங்க குடும்பத்தோட என்னமோ ராஜா ஒப்பரிகளை உட்காந்து பாக்குறது மாதிரி எல்லாம் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு அப்படி நிழல்ல உட்காந்து நீங்க பார்த்து ரசிக்கிறதுக்கு மக்கள் சாகணுமா? நீங்க இளவரசனும் மன்னனும் உட்கார்ந்து குடும்பத்தோட உட்கார்ந்து ரசிக்கிறதுக்கு மக்கள் வரி பணத்தை வந்து வீணடிக்கணுமா? திட்டமிடப்படாத ஒரு நிகழ்ச்சியை நடத்தி மக்களை கடும் துயரத்துக்கு நீங்க உட்படுத்தணுமா? திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது ஆட்சி செய்ய தெரியாத அமைச்சர்களாலும், ஆட்சியை எப்படி நடத்தணும்னு தெரியாத அதிகார அதிகாரிகளாலும், ஒரு நிகழ்ச்சியை எப்படி நடத்தணும்னு தெரியாத அதிகாரிகள், இது ரெண்டு, ஆட்சியை எப்படி நடத்தணும்னு தெரியாத அரசியல்வாதிகள், ஒரு நிகழ்ச்சியை எப்படி திட்டமிட்டு நடத்தணும்னு தெரியாத அதிகாரிகள், இது ரெண்டும் கூட்டு சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் நேற்று நடந்த அந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சி. இதுக்கு முன்னாடி விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடக்க நடந்தது இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற போது இதே மாதிரியான விமானப்படை ஆஹ் சாகச நிகழ்ச்சி நடந்திருக்கு. இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து நேற்று நடந்த அந்த விமான அந்த சாகச நிகழ்ச்சியில் நடந்த கொடும் துயரங்கள் எதுவும் இதுக்கு முன்னாடி நடக்கல. திட்டமிடப்பட்டு கரெக்டா நடந்துச்சு. அப்ப சிறுபிள்ளைத்தனமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு நடந்து கொள்ளுகிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒரு நிகழ்ச்சியை எப்படி வந்து வடிவமைத்து ஒரு நிகழ்ச்சியை எப்படி மக்களுக்கு தொல்லை இல்லாமல் எப்படி செய்வது? வீட்டுல இருந்து தண்ணி எடுத்துட்டு வாடான்னு சொல்லியிருக்கீங்க. வீட்டுல இருந்து தண்ணி எப்படிங்க எடுத்துட்டு வர முடியும்? அஞ்சு பேர் கொண்ட ஒருத்தவங்க வர்றாங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி கொண்டு வருவாங்க. ஒரு ரெண்டு குழந்தைங்க ஒரு கணவன் மனைவி வர்றாங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி அவங்களுக்கு போதுமா அந்த வெயில்ல? நான் கேட்கிறேன். அதே மாதிரி மக்களை பார்த்து நான் கேட்கிறேன், மக்களே, இது போல வந்து இலவசமா உன்னை காட்டுறாங்க அப்படின்னு சொன்னா எந்த விதமான முன் யோசனையும் இல்லாம அங்கிருந்து கிளம்பி வருவீங்களா? பல பேர் வந்து இந்த யூடியூப் சேனல் ஊடகங்களுக்கு நீங்க வந்து பேட்டி கொடுக்கறத நீங்க வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அந்த பொதுமக்கள் சொல்றாங்க, எங்களால பார்க்கவே முடியல, பதினோரு மணி வெயில்ல நிமிந்து என்ன நடக்குதுன்னு வானத்துல எங்களால பார்க்க முடியல, கண்ணு கூசுது எங்களுக்கு, நல்ல ஏண்டா ஏண்டா வந்தோம்னு ஆயிப்போச்சு சொல்லி முன்னாடியே சொல்லி தொலைச்சிருந்தாங்கன்னா நாங்க கண்ணாடியாவது எடுத்துட்டு வந்திருப்போம். கண்ணாடி போடாம நேக்கட் ஐல வெறும் கண்ணுல நாங்க பார்க்கிற போது கண்ணெல்லாம் கலங்குது, பல நிகழ்ச்சிகளை எங்களால பார்க்கவே முடியலன்னு பல பேர் வந்து யூடியூப் சேனல்ஸ்ல எல்லாம் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்ப வீட்டுல உட்கார்ந்து குடும்பத்தோட அழகா இதை ரசித்திருக்கலாம். பல மொழிகள்ல ஆங்கிலத்துல சொன்னாங்க, தமிழ்ல சொன்னாங்க, ஹிந்தியில சொன்னாங்க. வர்ணனை வர்ணனை மிகச்சிறந்த வர்ணனையோடு வீட்டில் அமர்ந்து இதை ரசித்திருக்கலாம். நீங்கள் ஆர்வ கோளாறுல உங்க குடும்பங்களை குழந்தை குட்டிகளை கூட்டிட்டு இவ்வளவு தூரம் நீங்க வந்து போய் கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய தேவை இல்லை. ஆகவே என் அன்பான தமிழக அரசே, நீங்க வந்து பல லட்சம் மக்களை திரட்டி ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னா பல நாள் உட்கார்ந்து திட்டமிடணும். அதாவது இந்த இந்த இதுல ரொம்ப ஒரு கொடும் துயரமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த பதினஞ்சு லட்சம் மக்கள்கள்ல ஒரு பெண்ணுக்கு, அவங்க வந்து கர்ப்பிணியா இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு மயக்கம் வந்து அவங்க உடல்நிலை சரியில்லாம கீழே சரிஞ்சு சாஞ்சு விழுவுறாங்க. அவங்க குடும்பமே நின்று கதறி அழுதுகிட்டு இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணா ஆம்புலன்ஸ் வரல, வர முடியல அந்த கூட்டத்துக்குள்ள. அப்ப என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த தம்பிகள் அந்த தூரமா நின்றுட்டு இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்ல இருந்து ஒரு ஸ்ட்ரெச்சரை வந்து எடுத்துட்டு உடியாந்து அந்த பெண்ணை அந்த ஸ்ட்ரெச்சர்ல தூக்கி வச்சு அவன் தோல்ல வந்து தூக்கிட்டு தம்பிமார்கள் எல்லாம் ஓடுறாங்க. அங்க நிற்கக்கூடிய பொதுமக்களா இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அந்த உதவியை வந்து செய்யறாங்க. ஒருவேளை அந்த உதவியை அந்த இளைஞர்கள் வந்து செய்யலை அப்படின்னு சொன்னா அந்த பெண் மரணி மரணிப்பதை தடுத்திருக்கவே முடியாது. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு நாங்கள்லாம் ஏதோ குறை சொல்றோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நாங்க குறைய சொல்லல. இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்ல இருக்கு ஓமந்தூரார் மருத்துவமனை, இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர்ல இருக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை எத்தனை கிலோமீட்டர்ல இருக்கு? அப்ப அந்த அந்த இடத்துக்கெல்லாம் போகிறதுக்கான போக்குவரத்தை நீங்க ஒழுங்குபடுத்தணுமா இல்லையா? ஒரு பக்கத்து சாலையை வந்து ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு இந்த மாதிரியான அர்ஜென்டா போ மருத்துவமனைக்கு போறதுக்கான சாலைகள் எல்லாம் வந்து நீங்க வந்து சரி செஞ்சிருக்கணுமா இல்லையா? செய்யாதது யாரோட தப்பு? அதுக்கெல்லாம் திட்டமிடாதது யாரோட குறை? எப்படியாவது நடந்துரும் பரவாயில்ல, எத்த எவன் செத்தான எவன் வாழ்ந்தான அப்படின்னு இருக்க முடியுமா? சொல்லுங்க பாப்போம். ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து விளக்கம் கொடுக்குறீங்க, உங்க விளக்கம் வந்து நல்லா தான் இருக்கு ஐயா. ஆனால் அங்க விளங்காம பல காரியங்கள் நடந்துச்சே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான பாதுகாப்பை யார் உறுதி செய்வா? ஒரு பெண்ணு, ஒரு சின்ன ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு வீசிங், அதுக்கு பாவம் வெயில்ல தாங்க முடியாம கீழே விழுந்து வீசிங்ல துடியா துடிக்குது. அவங்க அவங்க பக்கத்துல யாரும் அதுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் வரல, தனியா வந்திருக்கும் போல இருக்கு அந்த பொண்ணு.
அந்த எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல. ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணிருக்காங்க, ஆம்புலன்ஸ் வந்து எடுக்கல, போனே தூக்கவே இல்லை ஆம்புலன்ஸ்காரங்க. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம வீசிங்க்கு அந்த அந்த இது வந்து அந்த எக்யூப்மெண்ட் யார்ட்டையா இருக்கா யார்ட்டையா இருக்கான்னு அந்த கூட்டத்துல கத்து கத்துன்னு எல்லாரும் சேர்ந்து கத்தி, அதுல ஒரு அம்மா வயசானவங்க ஒருத்தங்கள்ட்ட இருந்து அதை கொண்டு வந்து அந்த பொண்ணுக்கு வச்சு அந்த பொண்ணை வந்து திரும்ப இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணை வந்து காப்பாத்திருக்காங்க. இதெல்லாம் செய்ய வேண்டிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு? காவல்துறை அதிகாரிகள், போலீஸ்காரங்க யாராவது ஒருத்தங்க மக்களை மதிச்சாங்களா? ஏதேனும் ஒரு வழியை ஒழுங்குபடுத்தி அந்த மக்களை அங்கிருந்து கடந்து செல்வதற்கு உதவி செஞ்சாங்களா? செய்யல. இதையெல்லாம் யாரு கணக்குல எடுத்துக்கிறது? இதுதான் இன்றைக்கு மக்களுடைய மிகப்பெரிய கேள்வியாகவும் வருத்தமாகவும் இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு செஞ்சிச்சுன்னா உறுதியா மக்கள் இந்த அரசை வெறுத்து விடுவார்கள். அதை யாராலும் தடுக்க முடியாது. அதைத்தான் நோக்கி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வர் ஆனதுக்கு அப்புறமா அவர் வந்து ஒப்பாரிகையில உட்கார்ந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியை ரசிப்பது போலதான் இதை மக்கள் பார்த்தார்களே ஒழிய, மக்கள் பட்ட துயரங்களை பார்த்த போது சீ, என்ன இப்படி இந்த அரசு கையாலாகாத அரசாக, இயங்காத அரசாக, கொஞ்சம் கூட வந்து சிந்திக்காத ஒரு அரசா இருக்குதே, திட்டமிடுதல்னா என்னன்னு தெரியாத அரசா இருக்குதே அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கவலைப்பட்டார்கள். லட்சக்கணக்கான பேரை முன் வச்சு கூட்டிட்டு வந்து நாம் தமிழர் கட்சி ஏதேனும் ஒரு மாநாடு அல்லது ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியை நடத்துச்சு அப்படின்னு சொன்னா எப்படி திட்டமிடுவாங்க தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் திரள்றாங்கன்னா அந்த ஒரு லட்சம் பேருக்கான குடிநீர் வசதி என்ன, அந்த ஒரு லட்சம் பேருக்கான கழிப்பிட வசதிகள் என்ன, இந்த ஒரு லட்சம் பேர் வருகிற வாகனங்கள் எந்த பக்கம் நிறுத்தப்படும், இந்த ஒரு லட்சம் பேர் மக்கள் எந்த வழியில உள்ள வருவாங்க, எந்த வழியில வெளியில போவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உட்கார்ந்து ஒரு மாசம் திட்டமிட்டு நேர்த்தியா, இன்னும் சொல்ல போனீங்கன்னா அங்க வர்ற அந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் கைகட்டி நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். வாகனங்களை ஒழுங்கு செய்வது கட்சியினர் தான் செய்வாங்க. வாகனங்களை வரிசையா திரும்ப வெளியில அனுப்புறது கட்சிக்காரங்க தான் செய்வாங்க. எல்லா விதமான வேலைகளையும் கட்சி திட்டமிட்டு நடத்தும். அதுபோல அதிகாரம் கையில இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு இதையெல்லாம் திட்டமிட்டு நடத்த முடியாதா? நான் கேட்கிறேன், ஏன் திட்டமிடல? திட்டமிடாதது யாரோட குறை? பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேல திரளுவாங்க அப்படின்னு உளவுத்துறை உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கலையா? ஒட்டுமொத்த உளவுத்துறையும் வந்து என்னாச்சு, டம்மியா போயிடுச்சா? இயங்கலையா உளவுத்துறை? அதனால நாங்க வந்து மருத்துவ உதவிகளுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நாங்கள் ஐநூறு செவிலியர்களை உருவாக்கி இருந்தோம். பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஐநூறு பேர் போதுமா ஐயா? நூறு பேர் டாக்டர் போதுமா? பதினஞ்சு லட்சம் பேருக்கு எங்கெங்கெல்லாம் நீங்க கழிப்பிடங்களை உருவாக்கி வச்சிருந்தீங்க?
அதனால இந்த நிகழ்ச்சி என்பது மக்களுக்கு ஒரு வடுவாக அமைந்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒரு கரும் புள்ளியாக இந்த நிகழ்ச்சி அமைந்து விட்டது என்பது. அன்பான தமிழக அரசே, உங்களிடம் நான் வந்து வேண்டுவது என்னன்னா, நீங்க பல லட்சம் மக்களை திரட்டி ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதை யாரும் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அப்படி நிகழ்ச்சியை நடத்துகிற போது அந்த நிகழ்ச்சிக்கு வருகிற மக்களுக்கான உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினரை வைத்து, உங்கள் கட்சி தொண்டர்களை வைத்து, சாரணர் படையை வைத்து நீங்கள் வந்து உருவாக்கணும். அதன் பிறகு அங்க வருகிற மக்களுக்கான கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். லட்சக்கணக்கான பெண்கள் கூடுகிற போது அவர்களுக்கான எல்லா வசதிகளையும் நீங்க செஞ்சு கொடுக்கணும். அதுக்கப்புறமா குடிநீர் வசதி ரொம்ப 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 முக்கியம். அதுவும் பகல் வேளையில ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிற போது குடிநீர் வசதியை போதுமான அளவுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். இதெல்லாம் நீங்க செஞ்ச மிகப்பெரிய பிழை. அதுக்கப்புறம் பதினோரு மணில இருந்து ஒன்றரை மணி வரைக்கும் நிகழ்ச்சி நடக்குதுன்னா உணவு ஏற்பாடுகளை நீங்கள் வந்து செய்திருக்க வேண்டும். ஏன்னா சின்ன பிள்ளைகள்லாம் வந்து வந்திருக்காங்க. கடைகள் எல்லாத்தையும் மூடியாச்சுன்னா எப்படி வந்து அவங்க ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோட வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால எதிர்காலத்தில் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு நீங்க நிகழ்ச்சி நடத்துங்க. நீங்க வந்து எல்லாம் நிழல்ல உட்காந்துக்கிறீங்க, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறீங்க, சில்லுன்னு கடற் காத்துல உட்காந்து நீங்க ரசிக்கிறீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது, உங்கள் முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு கிடையாது, முதல் முதலமைச்சரின் சொந்தக்காரர்களுக்கு கிடையாது, உயர் அதிகாரிகளுக்கு கிடையாது, உயர் அமைச்சர் பெருமக்களுக்கு கிடையாது. ஆனால் சாதாரண குடிமக்களுக்கு கடுமையான நெருக்கடியை, வாகன நெருக்கடியை ஏற்படுத்துது. காவல்துறையினர் நின்று எந்த உதவியும் மக்களுக்கு செய்யவே இல்லை. மக்கள் மணிக்கணக்கா ரோட்டை நின்றுட்டு இருக்காங்க. வாகனங்கள் நகரவே கிடையாது. வண்டி பல வண்டிகள் டூ வீலர்ஸ் ரொம்ப நேரம் ஓடி பெட்ரோல் தீர்ந்து போய் அவதிப்பட்டார்கள் மக்கள். அதனால இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு நீங்க செய்யணும்னு தாழ்மையோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.